Hi friends, welcome to Radha Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பரோட்டா வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதை வச்சு ஈஸியாக நம்ம வந்து கொத்து பரோட்டா மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து ஒரு பேன் வச்சுட்டு இதில் வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியை நறுக்கி நம்ம லைட்டாக வதக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் இல்லை, லைட்டாக வதங்கினோடனே ஒரு தக்காளி நம்ம இதே மாதிரி பொடியாக நறுக்கி இதில் போட்டு அப்படியே வதக்கலாம். இப்போ ரெண்டுமே வதங்கினோம்னா நான் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம் இதில். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த பரோட்டா இருக்கு இல்லையா, அதை பிச்சு போட்டு நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி டைமில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம சால்னா கொடுத்துருப்பாங்க இல்லையா பரோட்டாக்கு, அந்த சால்னாவையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இதை வச்சு நம்ம நல்லா கிளறி விடணும். நல்லா அந்த குழம்பு வந்து நல்லா அப்படியே ட்ரை ஆகி வரும். அந்த அளவுக்கு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். லைட்டாக கொத்தி விடலாம். நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி மிளகுத்தூளும் காரத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பரோட்டா வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.